ஆல்ரெடி சுந்தரம் சேரமான் பெருமாள் நாயனோட போயிருப்பாங்க. ரெண்டாவது முறை தனியாக வருவாங்க. சேரமான் பெருமாள் நாயனை பார்க்குறதுக்கு வருவாங்க. அப்படி வரப்போ இந்த கொங்கு மண்டல பகுதியிலலாம் வரப்போ இங்கே அவிநாசி பகுதியில் வருவாங்க. அப்போ அவிநாசி பகுதியில் வரப்போ ஒரு வீட்டில் மங்கள இசையும் ஒரு வீட்டில் அழுகிற குரலும் கேட்டுகிட்டு இருக்கோம். அப்போ சுந்தரமூர்த்தி சாமிகள் கேட்பாங்க, என்ன ஒரு வீட்டில் மங்கள குரல் கேட்குது, ஒரு வீட்டில் வந்து அழுக சத்தமாக இருக்கே அப்படின்னு கேட்குறப்ப, அந்த மங்கள இசை கேட்குற வீட்டில் வந்து அந்த பையனுக்கு வந்து 7 வயது ஆகிருக்கிறதுனால அந்த பையனுக்கு வந்து பூணூல் இது இது பண்ணுறாங்க, உபநயனம் பண்ணுறாங்க.
உபநயனம்.
அதனால் அவங்க வந்து சந்தோஷமாக இது மாதிரி கேட்டுருக்காங்க. அதே வயசில் இருந்த பையன், இந்த வீட்டில் இருக்கிற பையன் குளத்துல குளிக்கிறப்ப சிறு வயசில் இறந்து போயிட்டார். அதை நினச்சி இவங்க வந்து வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு எங்கே அந்த குளத்தை காட்டுங்க அப்படின்னாங்க. அது அதாவது இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குளத்தை காட்டுறேன்னு இங்கே அழைச்சி வந்து காட்டுறாங்க. காட்டுறப்ப இங்கே ஒரு குளத்துல வந்து ஒரு தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, இதாக இருந்தது. அப்போ வந்து சுந்தரமூர்த்தி சாமிக்கு வந்து எற்றான் மறைக்கேன் என் அப்படிங்கிற பதியத்தை பாடிட்டு வருவாங்க. அப்படி பாடிட்டு வரப்ப எற்றான் மறைக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே உற்றாய் என்று உன்னையே உழுகுகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் புற்றாடு அறவா புக்கொளி ரவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே அப்படின்னு அப்படி பாடிட்டு அப்படியே ஒவ்வொரு பாடலாக பாடிட்டு வராங்க. அது ரெண்டாவது பாட்டில் கூட சொல்லுவாங்க, வழி போவார் தம்மோடு வந்து உடன் கூடிய மானினி ஒளிவது அழகோ சொல்லாய் அருளோங்கு சரிவானே பொழிலாறு சோலை புக்கொளி யூரியர் குளத்திலே இலியா குளித்த மானி என்ன கிரி செய்து. அவர் அந்த அந்த குழந்தை வந்து இங்கே இதானது எனக்கு வந்து மனசுக்கு வந்து இதாக கிரி செஞ்சதா இதாக இருக்குது, வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு பாடுவாங்க.
ம்.
அப்படியே பாடிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப நாலாவது பதிகம் வந்துட்டு வரப்ப
உரைப்பார்
உரைப்பார் உரைவுந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதி மந்தமும் வாயினாய் உரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே அப்படின்னு பாடுவாங்க.
வல்லார் தம் உச்சியாய் பொலியூர் அவிநாசியே கால் முதலையே பிள்ளை தரச் சொல்லு காலனையே.
காலனை கூப்பிட்டு இந்த பிள்ளையை கொடுக்க சொல்லு அப்படின்னு பாடினோன்னே வருணன் மழை பெஞ்சு தண்ணி வந்து தண்ணி ஊற்றெடுத்து அதில் வந்து முதலை வந்து முதலை வாயிலேருந்து அந்த முதலை வருது. அப்போ வந்து வரப்போ இறந்தப்ப என்ன வயசோ அந்த வயசே இல்லாமல் அந்த இப்போ வந்து அந்த பையனுக்கு உயிரோடு இருக்கப்ப என்ன வயது வந்திருக்குமோ அந்த அந்த வயசுக்கு இதாக முதிர்ச்சி அடைஞ்சு முதலை வாயிலேருந்து வெளில வர்றாங்க. அழைச்சிட்டு போய் நேராக சாமிகிட்ட போய் சாமி அவிநாசியப்பரில் வந்து அப்படியே பதிகத்தை பாடிட்டு போயிட்டு சாமிகிட்ட இது இது பண்ணி அவன் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
அவிநாசியப்பர் கோயில்.
அப்புறம் பூணூலா போய் பண்ணுறாங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ
அதுக்கப்புறம் தான் சுந்தரம் சாமிகள் அஞ்சை காலத்துக்கு போகிறதுக்காக மாய நாட்டுக்கு போகிறாங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ அவிநாசியப்பா திருவடிகள் போற்றி போற்றி.
அடியனுக்கு.
பிரானை இன்னதமயம் என்றதி ஒன்னா எம்மானை எள்ளி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. யாதும் சுவடு படாமல் ஐயாரடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாத.
பெருங்கருணாம்பிகையம்மையுள்ள அருள்மிகு அவிநாசியப்பர் திருவடிகள்.
ஆ.
ஏங்க, அவர் புகழல அவர் சொல்றீங்க, நான் புகழ்றேன். அதுக்கு பாருங்கப்பா, நீங்க பண்ணோட பாருங்க வீடியோ. இது யாருக்கு கிடைக்கும் உங்களுக்கு? பாத்தீங்களா தலைவனுக்கு பாருங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செய்து போ.
ஜூஸ் கீஸ் இருந்தா கொண்டு வாங்க போயிட்டு.
ஜூஸ் கொண்டு வாங்க.
அதை போட்டு ஏன்டா நச்சுக்கிறீங்க? இல்ல இல்ல, ஆளை கடிச்சுன்னு பார்த்தா நீங்க நச்சிருக்கீங்க. என்னங்க?
அத்தா உஷார் எடுங்க தன்னை நிறைய இருக்குது.